வணக்கம்.
வணக்கம். இன்று டிசம்பர் 24 அமரர் ஸ்ரீ எம்.ஜி.
இன்று அமரர் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு தேசிய சிந்தனை கழகம் தமிழ்நாடு வழங்கும் தேசத்தை காத்தல் செய்வோம் என்கின்ற தொடர் சொற்பொழிவிலே சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் ஸ்ரீ சங்கரதாஸ் அவர்களின் சிற்றுரை.
ராமச்சந்திரன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு Desiya chinthanai kazhakam Thamiz Nadu வழங்கும் தேசத்தை காத்தல் செய்வோம் என்கின்ற தொடர் சொற்பொழிவிலே சொற்பொழிவாளர் ஸ்ரீ பண்ருட்டி முத்துக்குமார் அவர்களின் சிற்றுரை.
வீரமங்கை வேலுநாச்சியார். வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த தேசிய சிந்தனை கழகத்திற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வீரமங்கை வேலுநாச்சியாரின் மூன்றெழுத்து உச்சரிப்பு வீரம். ராணி வேலுநாச்சியார் 17ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் சிவகங்கை பகுதியின் ராணி மற்றும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடிய பெண் விடுதலை போராட்ட தலைவி இவரே. இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ஆவார். 1730ஆம் ஆண்டு சேதுபதி வம்சத்தில் ராமநாதபுர மன்னர் முத்து விஜய ரகுநாத செல்லமுத்து சேதுபதிக்கும் தாய் முத்தாத்தாள் நாச்சியார் அவர்களுக்கும் ஒரே மகளாய் பிறந்தவர் வேலுநாச்சியார். இவர் ராமநாதபுரத்திற்கு அருகிலுள்ள சக்கந்தி என்ற ஊரில் பிறந்தவர். இளமையிலேயே போர் பயிற்சிகளையும் வில், வேல், வாள், விளரி, குதிரையேற்றம் போன்ற போர்க்கலைகளையும் தேர்ச்சி பெற்று விளங்கினார். 1746ஆம் ஆண்டில் சிவகங்கை இளைய மன்னர் முத்து வடுகநாதர் தேவருக்கும் வேலுநாச்சியாருக்கும் திருமணம் நடைபெற்றது. இல்லறம், இராஜாங்கம், சிவகங்கை மக்கள் என்ற நிலையில் மன நெகிழ்வோடும் ஆன்மீகத்தோடும் ஒன்றர கலந்து வாழ்ந்து வந்தார்கள். பிரான்மலையில் உள்ள கோவிலில் இவரை பற்றி கல்வெட்டு குறிப்புகள் காணப்படுகின்றன. இவர் இக்கோயிலுக்கு வருகின்ற பொழுது கணவரோடு தான் வருவார் என்ற செய்தியும் கூறப்படுகிறது. முத்து வடுகநாதர் தேவர் இந்த பெயர் அப்பகுதியில் மிகவும் சிறப்புக்குரியது. காரணம், இவரை எதிர்க்கும் திறன் எந்த எதிரிக்கும் பகைவருக்கும் இருக்காது. அப்பகுதியில் வளரி என்னும் ஆயுத கலையில் கைதேர்ந்தவர். இந்த காலகட்டத்தில் தான் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் அதிகாரத்தை கைப்பற்றி வரி வசூல் செய்து கொண்டிருந்தது. கிழக்கிந்திய கம்பெனி முத்து வடுகநாதரிடம் வரி கேட்டு கட்டளை பிறப்பித்த பொழுது அதை கட்ட மறுத்துவிட்டார். அது மட்டுமன்றி கிழக்கிந்திய கம்பெனிக்கும் எதிராகவும் களம் இறங்கினார். அவரை அழிக்க நினைத்த கிழக்கிந்திய கம்பெனி ஜெனரல் ஒருவருக்கு வழியை தேடினார். காரணம், விளரி கலையை பற்றி நன்கு அறிந்தவர்.
அந்த ஜெனரல். முத்து வடுகநாதர் ஒரு வீரன் மட்டுமல்ல, சிறந்த சிவபக்தர். சிவ ஆலயங்களுக்கு செல்லுகின்ற பொழுது ஆயுதமின்றி தான் செல்வார். இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்ட ஜெனரல் தான் ஆங்கில புத்திசாலியை பயன்படுத்தினார். அவர் பூஜையில் இருக்கும் பொழுது சமாதானம் பேச அழைப்பு வந்துள்ளது. அதற்கு அவர் செல்லும் போது ஜெனரல் என்பவர் மறைந்திருந்து சுட்டு கொன்றார். இவர் இறந்த காலம் 1772 ஆகும். வீரமங்கை வேலுநாச்சியார் தன் கணவர் தந்திரமாக கொலை செய்யப்பட்டார் என்று அறிந்து வேலுநாச்சியார் அவர் உடல் மீது சபதம் எடுத்துக்கொண்டார். இந்த சமயத்தில் நீங்கள் வடுகநாதர் இறந்த இடத்திற்கு செல்ல வேண்டாம், பிறகு பார்த்து கொள்வோம் என்று மருது சகோதரர்கள் அறிவுரை கூறினார்கள். எதையும் பொருட்படுத்தாது துணிச்சலுடன் தன் கணவர் இறந்த இடத்திற்கு சென்று பிண குவியல்களுக்கு ஆலயம் முன் பார்த்து தன் கணவர் மீதும் சபதம் எடுத்து கொண்டவர் என்னே வீரமங்கையின் வீர உணர்ச்சி. வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் அன்றே பெண் விடுதலை, மூட நம்பிக்கை இதையெல்லாம் உடைத்தறிந்தவர். பிறகு அந்த சிவகங்கை சீமையை மீட்டு வருவதற்காக புறப்பட்டார். மருது சகோதரர்கள் அறிவுரைப்படி பொறுமை காத்தார். 8 வருடங்கள் தலைமறைவாக வாழ்ந்தார். மருது சகோதரர்கள் முத்து வடுகநாதர் படையில் முக்கிய தளபதிகள். இதில் பெரிய மருது மிகவும் கோபக்காரர். அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் தன்னை நோக்கி வருகின்ற வேங்கையை ஒரே அடியில் சாய்த்துவிடும் அளவிற்கு பலசாலி. சின்ன மருது திட்டம் தீட்டுவதில் கைதேர்ந்தவர். ஒருவரை சமாதானம் என்று அழைத்தால் எதிரிக்கும் கொலை நடுங்கும். அதே அளவு இருவரும் பலம் வாய்ந்தவர்கள். இவர்கள்தான் வேலுநாச்சியார் அவர்களுக்கு தலைமறைவாக இருக்க அறிவுரை கூறியது மட்டுமல்லாமல் அந்த சமயத்தில் அவருக்கு அரணாக இருந்து காத்தவர்களும் அவர்களே. ராணி தலைமறைவாக இருந்த பொழுது பல கோட்டைகளில் இருந்தார். தேவகோட்டைக்கு அருகிலுள்ள சங்கரபதி கோட்டை, அரண்மனை சிறுவயல் கோட்டை, பாண்டியன் கோட்டை, அரியக்குறிச்சி கோட்டை, படமாத்தூர் கோட்டை, மானாமதுரை கோட்டை என பல கோட்டைகளை போர் பற்றி பயிற்சி செய்யும் இடமாகவும் இருந்துள்ளது. இந்த கோட்டைகள் காடுகளில் இருந்ததால் எல்லா விதமான போர் நிகழ்வுகளுக்கும் துணையாக இருந்தது. அரண்மனை சிறுவயல் சுற்றிலும் வயல்வெளி, உள்ளே ஆயுத கிடங்கு, வாள், வேல், வளரி போன்ற எல்லா ஆயுதங்களையும் பதுக்கும் இடமாகவும் இருந்துள்ளது. அதற்கான வடுக்களும் அங்கு காணப்படுகிறது. வேலுநாச்சியார் கடைசியில் மறைவாக இருந்த இடம் விருப்பாச்சி. அங்கு கோபால நாயக்கர் இடமும் அடைக்கலம் கொடுத்தார். விருப்பாச்சி பாளையத்தை ஆண்ட கோபால நாயக்கர் எல்லா சுதந்திர வீரர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்துள்ளார். இந்த காரணத்திற்காக இவரையும் தூக்கிலிடப்பட்டார்கள். இதையும் மனதில் வைத்து வீரத்துடன் போராடத் தொடங்கினார் வேலுநாச்சியார். இச்சூழலில் ஒரு முறை வேலுநாச்சியார் செல்லும் பொழுது உடையாள் என்பவள் வீட்டு பக்கம் செல்கிறாள். அப்பொழுது தண்ணீர் கேட்கிறாள். வேலுநாச்சியார் வந்திருப்பது ராணி என்று புரிந்து கொள்கிறாள். வேலுநாச்சியார் செல்லும்போது என்னை கர்னல் மஞ்சோ தேடுகிறான், அப்பொழுது நான் செல்லும் திசையை சொல்லாதே என்று உடையாளிடம் சொல்லிவிட்டு வேலுநாச்சியார் செல்கிறாள். பின்னால் பஞ்சோவின் படை வந்து உடையாளிடம் ராணி வந்தாரா என்று கேட்டார்கள். ஆமாம், வேலுநாச்சியார் ராணி வந்தார் என்று சொல்கிறாள். எந்த திசையை நோக்கி சென்றார் என்று கேட்டதற்கு அதை நான் உங்களிடம் சொல்ல மாட்டேன் என்றார். நீ சொல்லவில்லை என்றால் உன்னை துண்டு துண்டாக வெட்டி விடுவேன் என்று மிரட்டுகிறார்கள். உடையாள் சிவகங்கை சீமையின் பெண்ணல்லவா, என்னை வெட்டினாலும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார். அவளை துண்டு துண்டாக வெட்டி அதே இடத்திலே கிடத்திவிட்டு சென்று விட்டார்கள். வேலுநாச்சியார் எப்படிப்பட்டவர் என்றால், உடையாள் வெட்டுப்பட்ட இறந்த இடத்திலே ஒரு கோவிலை கட்டி வெட்டுடையாள் காளியம்மன் என்று பெயர் சூட்டுகிறாள். அங்கு ஒரு உண்டியல் வைத்து அதில் தன் வைரத்தாளியை முதலில் சமர்ப்பிக்கிறாள். இக்கோவில் இன்றும் சிறப்பு வாய்ந்த கோயிலாக உள்ளது. 1772ஆம் ஆண்டு வேலுநாச்சியார் அவர்களுக்கு மிகவும் போராட்டம் நிறைந்த ஆண்டு. பனங்குடி, பாகனேரி, திருப்பவனம், மல்லக்கோட்டை, மேலூர், திண்டுக்கல், விருப்பாச்சி என்று பல இடங்களில் தங்க வேண்டிய சூழல் வந்தது. விருப்பாச்சியில் இருக்கின்ற பொழுது ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதுகிறார் வேலுநாச்சியார். அதற்கு ஹைதர் அலி இடம் கொடுத்து பயிற்சி அளிக்கவும் அனுமதித்தார். 1773 நவாப் சிவகங்கையை உசேன் நகர் என்று பெயர் மாற்றியிருந்தார். மக்கள் அனைவரும் செய்வது அறியாமல் ராணி வேலுநாச்சியாரின் வருகைக்கு எதிர்காத்திருந்தனர். 1780 போர் அறிவித்து வீகம் அமைத்தார் வேலுநாச்சியார். காரணம், 5000 பெண்களை அந்த இடத்தில் உடனே வேறு இடத்திற்கு வர வேண்டும் என்ற அழைப்பு வந்ததில் அதில் ஆங்கிலேயர்கள் சுதாரித்துக் கொள்வார்கள், என்ன என்றதை அறிந்து கொள்வார்கள் என்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறத் தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். பின்பு ஹைதர் அலியுடன் சேர்ந்து வீகம் அமைத்து கர்னல் ஜெய்லி, கர்னல் மஞ்சோ என்ற இரண்டு கொடிய விலங்குகளை ஒன்று சேராவிட்டால் சேதம் அதிகமாக இருக்கும், நம்மளுக்கும் சாதமாக அமையும் என்று எண்ணினார். ஹைதர் அலி இதை வரவேற்றார். பின்பு ராணி சிவகங்கையை எடுத்துக்கொள்கிறேன், நான் கைப்பற்றிக் கொள்கிறேன், நீங்கள் மைசூர் போரை அறிவியுங்கள் என்றார். இரு ஜன்னர்களையும் தோற்கடித்துவிட்டு சிவகங்கைக்கு ராணியாகிறார் வேலு நாச்சியார். இதற்கு ஹைதர் அலி படையும் ஒரு காரணம். இதற்கு மேலும் வேலு நாச்சியாரின் வேகம் மட்டுமல்ல, விவேகமும் தான். மேலும் ஓர் செய்தி, போர் நடக்கின்ற பொழுது முதலில் ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம், அதற்கு துணை நின்றவள் குயிலி என்ற பெண். 1750 நவராத்திரி அன்று முதன் முதலில் ராஜராஜேஸ்வரி கோயில் நுழையும் பொழுது எல்லோரும் கோவிலுக்குள் சென்று விட்டனர். இந்த குயிலி அங்கு விளக்கேற்று வைத்திருந்த எண்ணெயை தன்மேல் ஊற்றிக்கொண்டே ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கு பக்கம் செல்கிறாள்.
கடைசியில் நெருப்பை பற்ற வைத்து கொண்டு வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லும்போது மக்களும் ஆங்கிலேயர்களும் திகைத்தார்கள். ஆயுத கிடங்கு மேல் தீப்பற்றி எரிந்தது. அப்பொழுது குயிலியும் அதில் இறந்தாள். இந்த வீரச் செயலை வீரமங்கை வேலுநாச்சியார் வரலாறும் இருக்கு வரை குயிலினுடைய வரலாறு இருக்கும். 1973இல் வேலுநாச்சியாரின் பேத்தி மரணத்தால் நாச்சியாருக்கு துயரம் அதிகமானது. அதனால் விருப்பாட்சி அரண்மனையில் தங்கினார். பெரும் போராட்டங்களை நடத்தி நாட்டை மீண்ட வேலுநாச்சியார் December 25, 1796இல் வீர உணர்ச்சியாக உயிர் பிரிந்தது. பெண்ணில் பெருந்தகை யாவுள கற்பினும் திண்மை உண்டாக பெறின் என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னார். ஆனால் வேலு நாச்சியாருக்கு பெண்ணில் பெருந்தகை யாவுள வீரம் என்பதே பொருத்தமாக இருக்கும். பெண்மையை போற்றுவோம். வணக்கம்.